Hi friends, welcome back to our channel. Video introduction பார்த்துருந்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும். நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் தாங்க போகிறோம். அதுவும் ஒன் டே ட்ரிப்பு தான். அதுவும் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக பிளான் போட்டு ஒரே நாள் பிளான் போட்டு சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா manapparai ஜிஹெச் பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்கில் தான் பெட்ரோல் போட்டுட்ருக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ டேங்கை ஃபுல் பண்ணிடுறோம் இங்கேயே. ஏன்னா அங்கே போய்ட்டு இடையிலலாம் பெட்ரோல் பங்கில் ஒரு டைம் போட்டுருக்க முடியாது. அதனால் ஒரு தடவை டேங்கை ஃபில் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு டேங்க் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி பெட்ரோல் போட்டு வச்சுருக்கிறோம். அதுவே பார்த்தீங்கன்னா அரை டேங்க் இருந்தது, ஆல்ரெடி மெயினில் தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக 767 ரூபாய்க்கு ஃபுல்லாக ஆகிடுச்சு பாருங்கள்.
நாங்க நாங்க வந்தாலே வெடிகுண்டே, நடக்கிற கதையெல்லாம் சிதறுண்டே, உங்க கதையெல்லாம்.
வண்டி வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தாங்க டேங்கே ஃபில் பண்ணியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 1 இயருக்கு நெருக்கி ஆக போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்பி சின்ன ஆள் தான் பார்த்தீங்கன்னா ஏர் பிடிச்சிட்டு இருக்கிறான் கரெக்டாக ரெண்டு வீலுக்கும். ஏன்னா ஏற்கனவே பஞ்சர் ஆகி அவனை தான் செய்ய செய்யு இந்த வண்டி செஞ்சு விட்டுருச்சு. அதெல்லாம் வந்து போகுமா இல்லையா அவன் கண்ணு முன்னாடி.
போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறதே பொழப்பா போச்சு.
பெட்ரோலை போட்டு ஏர் செக் பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்தாச்சு. இப்போ சாப்பிட எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம manapparai சர்ச்சு காம்ப்ளெக்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற அந்த இட்லி கடையில் தான், ரோட்டோரத்து கடையில் சாப்பிட வந்திருக்கிறோம். அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணலாம்.
சாப்பிட வந்தீங்க?
ம்.
என்ன வேணும்?
இட்லி இருக்கா?
இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ திருச்சி டு திண்டுக்கல் பைபாஸில் போயிட்டு இருக்கிறோங்க. இப்போ பாருங்கள், கொடைக்கானலுக்கு இன்னும் 153 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம வந்து கொடைக்கானல் ட்ரிப் வந்து பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கிறோம். 2000 ரூபாய் தான். அதுக்குள்ளே தான் போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரணும்.
காசு இல்லப்பா. காசு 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 இல்லைங்கிற ஏத்தி விட்டு அடி வாங்கி சாப்பிடுறேன். நீ என்னப்பா?
ஏன்னா இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணால் இப்போதைக்கு போகவே முடியாது. நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒருத்தன் வர்றேம்மா, ஒருத்தன் வரலம்மா, ஏதாவது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு சடனாக தான் இப்போ கிளம்பி வந்துட்டுருக்குது. வையம்பட்டி கிராஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக திண்டுக்கலே வந்தாச்சு. பாருங்கள், திண்டுக்கல் இன்னும் 3 கிலோமீட்டர் தான். நம்ம கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:30ங்க. 8:30க்கு கிளம்பிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு 9 மணி, இங்கே 10 மணிக்கெலாம் வந்தாச்சு. எங்கே தூங்குறது ஸ்டே பண்ணுறதெல்லாம் எந்த பிளானுமே பண்ணலை. சரி போகிற வழியில எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வேகத்திலே கிளம்பி வந்துட்டோம்.
ஒரு வேகத்துல வந்ததுனால மறந்துட்டேன்.
உன் வேகம் எனக்கு சோகம்.
திண்டுக்கல் ரீச் ஆயாச்சுங்க. பாருங்கள், திண்டுக்கல் மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இப்போ திண்டுக்கல் உள்ளே போனால் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கூகுள் மேப்பை வச்சு தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரைட்டாக அவுட்டர்லேயே காமிச்சிச்சு. ஏன்னா இதுலேயே கிளம்ப போகிறோம், அவுட்டரில் போக போகிறோம். இப்போ
ஓகே, கூகுள் மேப் போய் சொல்லாதடா.
இதுக்கு ஸ்ட்ரைட்டாவே போயிடலாமே.
இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக மதுரை ரோட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு பாலம் விட்டு ரெண்டாவது பாலத்தில் ரைட்டில் கட் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக கொடைக்கானல் ரோடு தான். நம்மளே மேப்பை பார்த்து தான் போகிறோம். ஃபஸ்ட் டைம் தானே போகிறோம் இப்போ, அதனால் மேப்பை பார்த்து தான் போயிட்டுருக்குறோம்.
மாசம் மாசம் ஒரு டூர் போறது, கொடைக்கானல் ஊட்டி போய் கேட்டா நினைவுகள் சேகரிக்கிறானுங்க.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:30 ஆயிடுச்சு. திண்டுக்கல் அவுட்ரு தாண்டி வந்தாச்சு. இன்னும் கொடைக்கானல் பாருங்கள் 91 கிலோமீட்டர் போட்டிருக்குது. இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா தூக்கம் தான் ரொம்ப வருது. எங்கே தூங்குறதுன்னு தெரியலை. அதான் யோசிச்சுட்டு இருக்கிறோம். அங்கிட்ட இடம் பார்த்துட்ருக்குறோம். கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் கிளம்புறதுனால இப்போ எங்கே தூங்குறதுன்னு தெரியலை. அதான் எங்கேயாவது பெட்ரோல் பங்கில் இந்த மாதிரி பக்கத்தில் தான் படுத்து தூங்கிட்டு அப்படியே மார்னிங் தான் எந்திரிச்சு போகணும். ஏன்னா கொடைக்கானல் போனாலும் அங்கெல்லாம் ஸ்டே பண்ண முடியாது, ஓவர் குளிர் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி வந்தாச்சு. வண்டியை பார்க் பண்ணியாச்சு. இது வந்துட்டு ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஒரு பேக்கரி ஒன்று புதுசாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பேக்கரியில் நமக்கு முன்னாடியே 2 பேர் படுத்திருந்தாங்க. அவங்களோட அப்படியே வந்து நம்மளும் அப்படியே இங்கே செட்டில் ஆயாச்சு. பெட்ரோல் பங்கில் படுக்கலாம், ஆனால் அங்கே வந்து ஓப்பன் பிளேஸில் தான் படுக்கிற மாதிரி இருக்கும். பனி ஓவராக பெய்யும், செட் ஆகாது. அதனால் இந்த பேக்கரி கிட்டே வந்தாச்சு. இந்த இடமும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு, சேஃப்டியாக தான் இருக்கும். ஏன்னா லாரியெல்லாம் அங்கே தான் நிறையா பார்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் லாரி டிரைவர்லாம் நிறையா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, நீட்டாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கலர் கோழி குஞ்சு இருக்கும்ல, அது விற்கிறவங்க வந்துட்டு இங்கே படுத்துருக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட கூடையாக கலர் கோழி குஞ்சு தான் இருக்குது. ஃபுல்லாக அதுதான் பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்குது. பாருங்க, இங்கே 2 அண்ணங்க படுத்துருக்குறாங்க. நம்மள்ட்ட தார்ப்பாய் எதுவுமே இல்லை, கீழே விரித்து படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு நமக்கு அவங்களோட தார்ப்பாயை கொடுத்தாங்க. அதுதான் விரித்து போட்டு படுத்துருக்குறோம். சின்ன ஆள் போல் பாருங்கள், வந்தோடனே மொரட்டு தூக்கமாக தூங்க ஆரம்பிச்சிட்டான் இழுத்து போத்திட்டு.
காலையிலே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூங்க கூடாது ஆக்கெல்லாம். சபா
பைபாஸ் ரோட்டு ஓரத்தில் படுத்துட்டு அப்படியே அந்த கோழி குஞ்சு சத்தத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே அந்த வண்டி காரெல்லாம் போகிற சவுண்ட்லாம் கேட்டுக்கிட்டு படுத்துருக்கிறதுக்கு ஒரு புது ஃபீலாக இருக்குது. ஃபஸ்ட் டைமாக அப்படி ஒரு புது இடத்துல படுத்துருக்குறோம். அப்படியே நம்மளும் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு வந்துடுறோம். மார்னிங் கிளம்பும்போது பார்க்கலாம்.
என்னது ஒரே கர்மம் முடிச்ச கழுதைகளா கத்தி தொலையுதே. நான் என்ன
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு கத்துறது, இந்த வண்டி சத்தத்தெல்லாம் கேட்கும்போது நல்லா இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னா ஒரே இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு, தூக்கமே வரல.
ஐயோ, அவன் அந்த போலீஸ்காரன் என் தூக்கத்தை கெடுத்து விட்டு போயிட்டானே.
நைட்லாம் பார்த்தீங்கன்னா புது இடத்துல தூங்கவும் சுத்தமாக தூக்கமே வரலங்க. அதுவும் ஒரே இறைச்சலாக இருந்துச்சா, சுத்தமாக தூக்கமே வரல. பாருங்கள், விடிஞ்சிருச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியது தான். இப்போ தான் அலாரம் 5 மணிக்கு வச்சு 5:30க்கு தான் எந்திரிச்சோமே. பாருங்கள், அம்மு டீ பேக்கரி. இந்த பேக்கரியில் தாங்க நம்ம தூங்கணும். டீ கடை பேரை பார்த்தீங்களா? பேரை பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. அம்மு டீ கடையாம்.
புள்ளைய அப்படியே சொன்னையா, போவாதடா அந்த புள்ளைய நம்பி போவாதான்னையா. போயிட்டு அந்த புள்ள பிரேக்கப்னு சொல்லிட்டாயா. புள்ளைக்கு நெஞ்சு நெஞ்சா வெடிச்சுச்சியா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்பை கண்டினியூ பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ அங்கேருந்து கிளம்புறோம். அங்கேருந்து கிளம்புறது பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் கொடைக்கானல் போகிறதுக்கு இன்னும். இந்த சைடு கிளைமேட்டு நல்லா இருக்குங்க. ஆனால் இப்போ மார்னிங் நார்மலாகவே எல்லா சைடும் ஜில்லுன்னு தான் இருக்கும். இந்த சைடும் அதே மாதிரி தான் ஜில்லுன்னு தான் இருக்குது. இன்னும் போக போக தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைடு தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரோட்டுக்கு 2 சைடும் மலை இருக்குது பாருங்கள். அந்த மலையில் அப்படியே அந்த மேகம்லாம் உரசிக்கிட்டு போகுது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது வியூவு. நேற்றெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல இன்னைக்கு கொடைக்கானலில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு திடீர் பயணம் தான், எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பாராத பயணம் இது. சூப்பராக இருக்குது இந்த வியூ, இந்த கிளைமேட்டு அப்படியே பார்த்துட்டு போகிறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. 2 சைடும் மலை, மலைக்கு நடுவில் அப்படியே ரோடு போயிட்டுருக்குது. அது இந்த சைடு ரோட்டெலாம் பாருங்கள், எந்த இடத்துல கொஞ்சம் ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த இடத்துலலாம் அந்த இடையில வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த பைபாஸ் ரோட்டு நடுவில் சென்டரில் வந்துட்டு ஃபைபர் பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கிறாங்க, 2 சைடும் வழியை பிரித்து விட்றதுக்காக. அது நம்ம ஏரியா சைடெலாம் பார்த்ததில்ல, இந்த சைடு தான் அதிகமாக இருக்குது. எல்லா சைடுமே இதுதான் வச்சுருக்கிறாங்க. நேற்று தான் பார்த்தீங்கன்னா வண்டியை ஃபுல்லாகவே ரெடி பண்ணி சர்வீஸ் பண்ணி வச்சுருந்தேன். இது 1 வீக்குக்கு அப்புறம் வர வேண்டிய ரைடிங்கு இப்போ முன்னாடியே வந்தாச்சு.
நல்லா போர்ஸா அடிங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் சர்வீஸ் விட்டு நல்லா ஃபுல்லாக டேங்கெல்லாம் ஃபில் பண்ணி நல்லா பக்காவாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் மலைக்கு மேலே போகும்போது தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியலை, திணற போகுது. வண்டிக்கு வாய் இருந்தால் அழுதுரும் அந்தளவுக்கு. ஏன்னா இது பிக்கப் வந்துட்டு அந்தளவுக்கு போகாது. 125 cc தான். நார்மல் ரோடுனா பிரச்சனை இல்லை, hills இல் மேலே ஏறணும்ல, அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்மள்ட்ட வேறு வண்டி இல்லை, அதனால் இதே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்ப்போம் மலை மேலே எப்படி இருக்குன்னு, பொறுமையாக தான் போகணும் மேலே. இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், கொடைக்கானல் இன்னும் 52 கிலோமீட்டர் போட்டிருக்குது. நம்ம ஸ்லோவாக வாரதுனால ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கா என்னன்னு தெரியலை. பார்த்தீங்கன்னா 1 ஹவராக travel பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மந்தை மோக கூந்தலோ.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலை ஏறுறதுக்கு என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. அங்கே நிற்கிது பாருங்கள் பஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இ பாஸ் போட்டுட்ருக்குறாங்க. இ பாஸ் போட்டு தான் மேலே போகணுமா. அதனால் நம்ம அங்கே தூரத்தில் நின்று பார்த்துட்ருக்குறோம். இ பாஸ் இல்லை, அங்கே போய் தான் நம்மளும் போட்டு போகணும். இருந்தாலும் இந்த வியூ நல்லா இருந்துச்சு, சரி அதனால் அங்கே நின்று ஒரு டைம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள், ஃபுல்லாக மலை மேலே ஃபுல்லாக மேகம்தான் அப்படியே மேலே உரசிக்கிட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். சரி வாங்க நம்மளும் போய் இ பாஸ் போட்டு அப்படியே மேலே கிளம்பலாம். அவ்வளோதாங்க, இ பாஸ் போட்டாச்சு. நம்மளோட இ பாஸை வந்து அவங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. என்ன ஒரு நம்மளோட டீட்டெயில் மட்டும் அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அப்படியே நம்ம முன்னாடி கிளம்ப வேண்டியது தான். இதுதான் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலை ஏற்றத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. யார் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க. என்ன ஒன்று நம்ம பசங்களோட வந்துருந்துருக்கலாம், இன்னும் ஜாலியாக இருந்திருக்கும். ஆனால் நம்ம பசங்களை பற்றி தான் நமக்கு தெரியுமே.
நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து.
ஒண்ணுக்கு வேணா அடிக்கலாம்டா, வேற ஒண்ணும் நாம பண்ண முடியாது.
கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா இன்னும் 46 கிலோமீட்டர் மேலே மலையிலேயே போகணும். பூம்பாறை பார்த்தீங்கன்னா 68 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம கொடைக்கானல் போயிட்டு அப்படியே பூம்பாறை போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கொடைக்கானல் உள்ளே வந்து சுற்றி பார்க்கலாம். ஏன்னா நம்ம பிளான் பண்ணியிருக்கிறது இப்போதைக்கு போகும்போது ஒன் டே ட்ரிப் தான் பிளான் பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் அங்கே போய் பிளேஸ்லாம் நல்லா இருந்து செட் ஆகிடுச்சு அப்படின்னா ரெண்டாவது நாள் அங்கேயே கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கிறோம். தெரியலை, போனால் தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க மேலே போய் பார்ப்போம். கொடைக்கானல் இந்த மலையேற்றத்தோட பாதை வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்லைங்க, நல்லா நீட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், ஒரு 4-5 டேர்னிங் தான் திரும்பியிருப்போம். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் பாதி மலைக்கு மேலே ஹைட்டுக்கு வந்தாச்சு. எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோன்னு பாருங்கள். இந்த வியூ பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். முன்னாடி பாருங்கள் எவ்வளோ பெரிய மலை இது பாருங்கள், ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குங்க. அந்த பனியெல்லாம் அப்படியே அந்த மேகம் வந்துட்டு அந்த மலையில் உரசிட்டு அப்படியே இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள், செம்மையாக இருக்குது, சொல்ல வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு இருக்குதுங்க. இந்த மலைப்பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டோட எட்ஜஸ் வந்துட்டு அந்த மலையோட ஓரத்தில் தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா இப்போ தான் தெரியுது, அந்த மலையோட கார்னரில் தான் அந்த ரோடே போட்டிருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுற்றி சுற்றி அப்படியே பொறுமையாக போகுது. அதே மாதிரி மலை ஏற்றமும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெரிய மேடு பள்ளம் இந்த மாதிரிலாம் இல்லை, அப்படியே ஸ்மூத்தாக தான் போகுது. ஏற்றங்கிறது மலை ஏற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. எடுத்தோடனே சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேடு அப்படி பெரிய பள்ளமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ரோடே இல்லை. ரோட்டில் மலையில் போகிறோமா அப்படிங்கிற ஃபீலே வந்து எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா சைடில் இருக்கிற அந்த பள்ளத்தாக்கை பார்த்தா மட்டும்தான் தெரியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா மலையில் போகிற மாதிரியே தெரியல, நார்மல் ரோட்டில் போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு ரோடு ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:30 ஆகிடுச்சு. நல்லா சில்லுன்னு தாங்க இருக்குது. மலையில் மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா லைட்டாக சில்னஸ் இப்போ தான் தெரியுது. இங்கே பாருங்கள் பசங்களாம் நின்றுட்டுருக்குறாங்க பாருங்கள், எல்லாம் குரூப்பாக வந்திருப்பானுங்க போல்.
இந்த மாதிரி நம்மளும் வர வேண்டியது. ஆனால் நமக்கு தான் பசங்க செட் ஆகலை, அதனால் தனியாக 2 பேர் மட்டும் வந்தாச்சு. நானும் இந்த மலையில் ஏறுறதுலேருந்து பார்க்குறேன், எந்த வண்டியுமே ஓன் போர்டே இல்லைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா டீ போர்டு தான். எல்லாம் வாடகை வண்டியில் தான் போயிட்டுருக்குறாங்க. அதுலேயும் முக்கால்வாசி பைக்கை விட பார்த்தீங்கன்னா காரு, இந்த டூரிஸ்ட் பஸ் இது தாங்க அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர வண்டியை விட பார்த்தீங்கன்னா கேஎல் வண்டி தான் அதிகமாக இருக்குது. கேரளாலேருந்து தான் அதிகமாக வந்துட்டு இருக்கிறாங்க. எந்த வண்டி பார்த்தாலும் கேஎல் தான் அதிகமாக போட்டிருக்குது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று சூப்பராக இருக்குங்க. ஒரு அணைக்கட்டு ஒன்று. அதுங்க என்னென்னு பார்த்தா செட் ஆகாது. ஒரு நல்லா தெரிகிற மாதிரி இடத்துல பின்னு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அந்த வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அந்த அணைக்கட்டு இருக்கிற பொசிஷனை பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சுமே மலை தான். ரெண்டு சைடு கூட இல்லை, சுற்றி வளைச்சுமே மலை தான். பார்த்தீங்கன்னா நடுவில் ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி இருக்குது. அந்த அணைக்கட்டில் தான் அவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குது பாருங்கள். அந்த அணைக்கட்டுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஊர் இருக்குது. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த அணைக்கட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஃபுல்லாகவே கவர் ஆகுது. ஏன்னா தூரத்துலேருந்து பார்க்கவும் அப்படியே ஃபுல்லாக டீட்டெயிலிங் அப்படி நல்லா தெரியுதுங்க. அது மொபைலில் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு தெரியலை. ஏன்னா அது வந்து ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது, பனி இறங்குற மாதிரி இருக்குங்க, ஒரு மாதிரி டல் அடித்த மாதிரி இருக்குது. ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயில் நல்லா சூப்பராக தெரியுதுங்க. அதுவும் செம்மையாக இருக்குது. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. மேலே ஏறும்போதே பார்த்தீங்கன்னா இந்த வியூ இருக்குது ஸ்டார்டிங்லேயே. அதுவும் அந்த அணைக்கட்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சது 2 கிலோமீட்டராவது இருக்கும். இங்கேருந்து பாருங்கள், கரெக்டாக ரோட்டில் நின்று பார்த்துட்ருக்குறோம். இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த வியூ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் கொஞ்சம் மேலே ஹைட்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பாருங்கள், சூரிய உதயம் இப்போ தாங்க ஆரம்பிக்குது. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணிக்கு தாங்க பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் இப்போ தான் லைட்டாக ஆரம்பிக்குது. அந்த சூரிய ஒளி பட்டு அந்த தண்ணியில் எதிரொலிக்குது பாருங்கள். அந்த அணைக்கட்டில் இருக்கிற தண்ணியில் அடு சென்டரில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் எதிரொலிக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது சூரிய உதயம் பார்க்குறதுக்கு.
ஓ, அழகே உன்னை பார்க்கத்தானே அத்தனை ஊரும் வருகிறதே, தென்னங்காயில் கூட.
நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லைங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கெலாம், இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கெலாம் 7 மணிக்கெலாம் வெளியே வர முடியலை. அந்தளவுக்கு சூரியன் வெயில் அந்தளவுக்கு அடிக்குது. இங்கே பாருங்கள், இன்னும் அப்படியே சில்னஸ் அந்தளவுக்கு இருக்குன்னு. அங்கே சூரிய உதயமே இப்போ தான் லைட்டாக ஆகுது. இங்கேருந்து அணைக்கட்டை பாருங்கள், எவ்வளோ பெரிய அணைக்கட்டு, செம்மையாக இருக்குங்க வியூ. உங்களுக்கு அந்த அணைக்கட்டை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு தான் நம்ம இதில் ஜூமிங் இருக்குது, அதுக்கப்புறம் இல்லை. சூப்பராக இருக்குது நல்லா. ஆனால் பெரிய அணைக்கட்டு தான். இங்கேருந்து பார்க்கவும் தான் ஃபுல்லாக கவர் ஆகுது. பக்கத்தில் நின்று போய் பார்த்தாலும் இவ்வளோத்துக்கு டீட்டெயிலிங் தெரியாது. பாருங்கள், இங்கே நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அப்படியே மேலே கிளம்ப வேண்டியதான். ஏன்னா இங்கேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்படியே இங்கே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு 2 மாடி ஹைட்டுக்கு வந்துட்டு ஒரு சின்ன டவர் மாதிரி ஒன்று கட்டி அது மேலே இன்னும் ஃபுல்லாக வியூ பாயிண்ட் சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து உள்ளே வரதுக்கு டிக்கெட் 10 ரூபா. இந்த வழியாக தான் உள்ளே வரணும். வந்துட்டு இப்போ வந்து நம்ம அந்த டவர் மேலே தான் மேலே நிற்கிறோம். பாருங்கள், இங்கேருந்து சுற்றி காமிக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மலைகளுக்கு நடுவில் தான் நிற்கிறோம் ஃபுல்லாக. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு குரங்கு ஒன்று உட்காந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்கள். அந்த குரங்கு குட்டி, சின்ன குட்டி அந்த மரத்தில் உட்காந்துருக்கு பாருங்கள். இந்த குரங்கு தாங்க நிறையா தெரியுதுங்க. வரும்போது பார்த்திங்கன்னா பேக்கெல்லாம் பிடுங்குது வந்து. பேக் வச்சுருந்தா கண்டிப்பாக குச்சி ஒன்று கையில் வச்சுக்கணும், இல்லாட்டி வந்து பிடுங்கிட்டு போயிடுது.
பாருங்கள், மலையோட வியூ பாயிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. அங்கே ஒரு பாருங்கள், அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று தெரியுது பாருங்கள். இங்கேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது அங்கே வாட்டர் ஃபால்ஸு. தண்ணி அதில் போய்கிட்டு இருக்குதுங்க. ரொம்ப கம்மியாக தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ மழை இல்லைங்கவும் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. மழை சீசனாக இருந்தால் தண்ணி நிறையா போகும் அதில். அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து தான் வந்து நேராக இங்கே ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்துக்கு தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ தூரம் ஜூமிங் போக முடியுமோ அவ்வளோ தூரம் ஜூமிங் போய் காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே தெரியுது பார்த்தீங்களா வாட்டர் ஃபால்ஸு. அதில் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது பாருங்கள். அந்த வாட்டர் ஃபால்ஸ் வழியாக தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அணைக்கட்டுக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா அப்பலையே, அந்த அணைக்கட்டுக்கு தண்ணி போகுதுங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வழித்தடம் பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து நேரில் பார்த்தா டக்குன்னு நல்லா தெரியும். நீங்கள் மொபைலில் பார்க்குறது கொஞ்சம் நீங்கள் புத்து பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. அதில் பாருங்கள், அந்த வழியாக தான் ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே தண்ணி இதில் வருதுங்க. தண்ணி போகிற பாதை அப்படியே தெரியுது பாருங்கள். அங்கேருந்து இங்கே ஒரு வழி ஒன்று வருது பாருங்கள். பச்சை பசேன்னு அங்கன மட்டும் இருக்குது பாருங்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகிற வழித்தடம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்கள். அப்படியே அந்த தண்ணி போகிற வழித்தடம் அப்படியே நல்லா தெரியும். அதில் தண்ணி போய்கிட்டு இருக்குது. அங்கே பக்கத்தில் போனால் நிறையா தண்ணி வர மாதிரி இருக்கும். இங்கே தூரத்துலேருந்து பார்க்குறது ரொம்ப தண்ணி கம்மியாக தான் போகிற மாதிரி இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே போய் சேர்ந்துருச்சு பார்த்தீங்களா தண்ணி. அங்கே போகிறது வாய்க்கால் மாதிரி போயிருக்குது பாருங்கள். தூரத்துலேருந்து பார்க்குறது ரொம்ப குட்டியூண்டாக இருக்குது. நம்ம நேரில் போய் பக்கத்தில் பார்த்தோம்னா ரொம்ப நிறையா தண்ணி போய்கிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த குளத்தை ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். அது எவ்வளோ பெரிய குளம்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க அந்த குளம். இந்த குளத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக அந்த அணைக்கட்டு அந்த சைடு இருக்குது. இது வந்து அந்த சைடு ஃபுல்லாக சுற்றி காமிக்க முடியலை. அங்கிட்டு செவுரு கட்டியிருக்கிறாங்க. அதனால் ஃபுல்லாக அங்கிட்டு கேமராவை திருப்ப முடியலை. இதோட தான் நம்மளுக்கு பார்க்குற இது முடிஞ்சிருச்சு வியூ பாயிண்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு அந்த அணைக்கட்டு இருக்கும். இதுக்கு இடையில பாருங்கள், உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக மாந்தோப்பு தாங்க. அங்கே பாருங்கள், அந்த மாந்தோப்புக்கு நடுவில் பாருங்கள் ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். 2-3 வீடு இருக்குதுங்க அங்கனே. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும் பாருங்கள். அங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்கள். 2-3 வீடு இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு தான். சூப்பராக இருக்குங்க. ஆனால் தண்ணி வந்து ரொம்ப வந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லாம் அடிச்சிட்டு போயிரும்னு நினைக்கிறேன். தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. இந்த கோவிலுக்குள்ளே தான் அந்த இது இருக்குது, வியூ பாயிண்ட் டவரு. இங்கே பாருங்கள், குரங்கை பாருங்கள் எப்படி ரோட்டில் தெரியுது பாருங்கள். நிறையா குரங்கு இருக்குங்க ஃபுல்லாக. எல்லாம் நிறையா பேர்த்தோட பேக்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு. நல்லா என் பைக்கில் இருந்ததெல்லாம் கவர்லாம் எல்லாம் எடுத்து வெளியே போட்டுருச்சு. மேலே போயிட்டு வந்து பார்க்குறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பைக்கே நாசம் பண்ணி வச்சிருச்சு. ஹெல்மெட்லாம் பிடிச்சி கீழே தள்ளி விட்டு வச்சிருந்துச்சு. அதனால் நீங்கள் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா பார்த்து தான் கொண்டு வரணும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து பிளாஸ்டிக் திங்ஸ் எதுவுமே உள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நோட்டீஸ் போர்டும் போட்டுக்கிறாங்க. அது பிளாஸ்டிக் ஏதாவது யூஸ் பண்ணீங்க, இங்கே ஏதாவது தூக்கி போட்டிங்க அப்படின்னா அது தனியாக ஃபைன் போடுவாங்களாமா. வரும்போது இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி தேவையில்லாத இடத்துல வந்துட்டு ஃபாரஸ்ட்டில் உள்ளே நிற்கக்கூடாது, உள்ளே எதுவும் சமைக்கிறது இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, அப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தனியாக ஃபைன் போட்டுருவாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. அது என்னைய பார்த்து சமைக்கலாம் கூடாதுன்னு உள்ளே போய் வேறு சொல்கிறாரு. அது எனக்கு சுடுதண்ணி மட்டும்தான் வைக்க தெரியும், அந்த அளவுக்குலாம் சமைக்கவும் தெரியாது. அவர் இருந்தாலும் அவரோட கடமை அவங்க சொல்கிறாங்க நம்மள்ட்ட. அவங்க என்ன தான் சொன்னாலும் இங்கெல்லாம் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வாட்டர் பாட்டிலாம் அங்கே இங்கேயும் தூக்கி போட்டு தான் இருக்கிறாங்க. பத்தாததுக்கு சரக்கெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு பாட்டிலாம் தூக்கி போட்டு தான் இருக்கிறாங்க. என்ன தான் ரூல்ஸ் போட்டாலும் அதை நம்ம ஆளுங்க அந்தளவுக்கு ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
அதனால் நம்ம வாட்டர் பாட்டில் வச்சுருந்தோம். வாட்டர் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே ஒரு டஸ்ட்பின் இருந்துச்சு, அதிலேயே போட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வர வர ஒரு ஸ்மெல் ஒன்று சூப்பர் ஸ்மெல் அடிக்குதுங்க. அது என்ன ஸ்மெல்னால், அந்த ஆர்எஸ்பதி தைலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆர்எஸ்பதி மரம் வந்துட்டு இங்கே நிறையா இருக்கும் போல். அந்த மரம் அங்கே இருக்கும்போது அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஆர்எஸ்பதி வாசனை சூப்பராக இருக்குங்க. அந்த வாசனை எனக்கு தைலம் ஆனால் பிடிக்காது, இருந்தாலும் அந்த ஸ்மெல், அந்த இலையோட ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே ஆனால் பலாப்பழ மரம் வந்து ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. பலாப்பழ மரம் மாதிரி இருந்துச்சு நிறையா. சரி, நான் அந்த பலாப்பழ மரத்துலேருந்து தான் ஸ்மெல்லு வருது போல், அந்த பலாப்பழ ஸ்மெல்லு அப்படின்னு பார்த்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்புறம் போக போக அந்த ஸ்மெல்லு வேறு மாதிரி இருந்துச்சு. பலாப்பழ ஸ்மெல் நல்லா தெரியும், ஆனால் அது பலாப்பழ ஸ்மெல் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும்தான் அந்த ஸ்மெல் வந்துச்சு. இந்த அளவுக்கு சூப்பரான ஸ்மெல் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி நிறுத்தி செக் பண்ணியே பார்த்துருவோம்னு சொல்லிட்டு நிறுத்தி அப்புறம் அங்கேயும் இங்கேயும் சுற்றி வளைச்சி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சுங்க. அந்த ஆரஸ்பதி மரத்துலேருந்து அந்த இயற்கையாகவே அந்த வாசனை வரவும் தான் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது வாசனை.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸ வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
ஆனால் இங்கே இருக்கிற அந்த நேச்சுரலாக இயற்கையாகவே வர்ற அந்த ஆரஸ்பதி வாசனைக்கும் உங்கள் தைலமாக மாறி அதுக்கப்புறம் வருது பார்த்தீங்களா அந்த வாசனைக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது நல்லா ஸ்மெல் பண்ண நல்லாயிருக்கு. அது வந்து ரொம்ப காட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். kodaikanal பாருங்கள், இன்னும் 30 கிலோமீட்டர் இருக்குதுங்க. அப்பா நினச்சாலே இதாக இருக்குது. இவ்வளோ தூரம் வந்தும் பார்த்தீங்கன்னா பாதி தூரம் தான் வந்திருக்கிறோமா, பாதி தூரம் கூட வரலை, இப்போ தான் ஸ்டார்டிங்கே ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 30 கிலோமீட்டர்னு பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்மளும் இவ்வளோ நாள் ரீல்ஸ்லேயே பார்த்துருந்துட்டு திடீர்னு நேரில் போய் பார்க்கணுன்னு ஒரே ஆர்வமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் போகணும். ஆனால் ரோடு நல்லாயிருக்கு. நான் கூட ரொம்ப இதாக இருக்கும்னு நினச்சேன். பாருங்கள் ரோடெல்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது ரோடு. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா 8:15 ஆயிருச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, எந்த அளவுக்கும் டிராஃபிக்லாம் எதுவும் இல்லை, நீட்டாக இருக்குது. சைடில் பாருங்கள் மலையோட ஹைட்டுக்கே வந்தாச்சு. ஆனால் இன்னும் 30 கிலோமீட்டர் போட்டிருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் உள்ளே இருக்குதுன்னு தெரியலை. அவ்வளோதாங்க, kodaikanal பக்கத்தில் உள்ளே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிரர் இருந்துச்சு. இது எல்லா டேர்னிங்லேயும் இந்த மிரர் வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்கும். நமக்கு அதில் ரொம்ப நாள் ஃபோட்டோ எடுக்கணும்னு. அதனால் அதில் நின்று ஒரு சின்ன செல்ஃபி அப்படியே எடுத்துகிட்டு போய் கிளம்ப வேண்டியது தான். மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டுங்க. பார்க்குறதுக்கு ஹைட்டு இருக்க மாதிரி தெரியலை. ஆனால் வண்டி செம்மையாக அணத்துதுங்க. வண்டி சவுண்டை கேட்டாலே எனக்கே இதாக இருக்குது, திணறிக்கிட்டு போகுது. அடுத்தது பார்ட் 2வில் கண்டினியூ பண்ணுறேன். kodaikanal எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா வீடியோ இதுக்கு மேலே போட்டால் ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் வெயிட் பண்ணி அடுத்தது பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இன்னைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி, நாளை கழிச்சு பார்த்துக்கலாமா?